நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் போலீஸ்கிட்ட மாட்ட வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. வரப்போற எபிசோட்ல அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எப்படி நம்ம இலக்கியா தப்பிக்க போறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் கண்ணில் எப்படி மிளகாத்தூள் தூவ போறாங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். காரணம், நம்ம இலக்கியா கண்டிப்பா போலீஸ்கிட்ட மாட்ட போறது கிடையாது. ஏன்னா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் சேர்ந்து இந்த எஸ்எஸ்கேவுக்கு தண்ணி காட்டி இப்போ சாயில் டெஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கி பிஸ்னஸையும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தான் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி போட்ட கேஸ்லேருந்து நம்ம இலக்கியா அழகாக வந்து தப்பிக்க போகிறாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த எஸ்எஸ்கே உடைய பணத்தை வச்சு நம்ம கௌதம் சார் சாயில் டெஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கினது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சூப்பர் கௌதம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க்கில் லோனுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்கான பணமும் நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிரெடிட் ஆகிட போகுது. ஏன்னா நம்ம கௌதம் சார் எல்லா ப்ராசஸும் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்ட் ரொம்ப க சரியாக பார்த்தீங்கன்னாக்கா பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால் அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பணமும் வந்து போட்டுட்டாங்க. உடனே நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதாவது அந்த இடத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். வீடு கட்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டா போதும். நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனாக ஆகிடலாம். கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்எஸ்கே விட மிகப்பெரிய ஆள் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேவுடைய பணம் டாக்குமெண்ட் எல்லாமே இன்னும் நம்ம கௌதம் சார்கிட்ட அப்படியே தான் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் அந்த ரெண்டு கோடி ரூபாயை கொடுத்து தானே அந்த சாயில் டெஸ்ட்டை வந்து வாங்கினாங்க. அதுக்கு அந்த கண்ணாயத்துக்கிட்டேருந்து மறுபடியும் அந்த ரெண்டு கோடி ரூபாயை வந்து வாங்கணும். இல்லை அப்படின்னா நம்ம கௌதம் சாரோடைய மனசாட்சியை வந்து ஒத்துக்காது. ரெண்டு கோடி ரூபாய் ஒரு லஞ்சத்தை கொடுத்து தான் நம்ம வந்து இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. அதனால் அந்த லஞ்ச பணத்தை வா வாங்கின அந்த கருணாகரனையும் வந்து போலீஸ்கிட்ட சிக்க வைக்கணும். அதே சமயத்தில் இந்த எஸ்எஸ்கேவும் சிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து பிளான் போட்டுட்டு இருக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் போன எபிசோட்லேயே உங்களுக்கே தெரியும். அதாவது அந்த போலீஸ் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த அஞ்சலியும் அந்த இளநீர் கடைக்காரனை பையனுக்கை தேடி சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு விஷயம் தெரிஞ்சு நம்ம இலக்கியாவும் பையனுக்கு அந்த இளநீர் கடைக்காரனை வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கே தேடினாலையும் கண்டிப்பாக அந்த இளநீர் கடைக்காரன் கண்டிப்பாக நம்ம இலக்கியா கண்ணில் தவிர வேறு யார் கண்ணிலையும் வந்து பட போகிறது கிடையாது. அதே சமயத்தில் இந்த போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ கூட இந்த பைரவி கொடுத்த பணத்துக்காக நீ ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு வந்து நீ நீ வந்து இப்படி தான் அஞ்சலிக்கு பண்ண தப்புக்கு வந்து நீ ஜெயிலுக்கு போடணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த நம்ம இலக்கியாவை பையனுக்கு அரெஸ்ட் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராங்க. அப்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு போலீஸை மறைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ஆதாரத்தோடு வந்து என்னுடைய இலக்கியா வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த அஞ்சலி கிட்ட இருக்கிற ஆதாரத்தை நம்ம இலக்கியாவுக்கு வந்து காட்டுறாங்க. நம்ம கௌதம் சாருக்கு வந்து காட்டும்போது இதெல்லாம் ஒரு ஆதாரமே கிடையாது, இது வந்து போலியாக ரெடி பண்ணுது, இதை நாங்கள் வந்து ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு போலீஸை திருப்பி அனுப்புகிறாங்க. நீங்கள் மட்டும் இப்போ போகல அப்படின்னா ஏசிபி மகேஷ் சாருக்கு வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொன்ன பின்னாடி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பயந்துக்கிட்டு திரும்பி வந்து போயிடுறாங்க. நம்ம கௌதம் சார் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணவே முடியாது. அதே சமயத்தில் இந்த அஞ்சலி கிட்ட அதுக்கான சரியான ஆதாரமும் வந்து கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.